வணக்கம், நான் வித்யாராம். எங்கள் அப்பா திரு சிட்டி அவர்களின் கேலியும் போலியும் புத்தகத்தின் 7வது கவிதை, கோடைக்கூத்து. அடிசுட மண்டை வெயில் பட கால்கள் நோக, அங்கே அருகிலழுக்கின் நுரையொடு கூவம் பாய, மேலே இடியொலியுடனே சடுதியில் வண்டிகள் ஓட, சென்னை சென்னை சேரும் கூட்டமெல்லாம் சாரும் உன்னை. 8வது கவிதை, பாலத்தின் மீது. பாலத்தின் மீது ரயிலோட கண்டேன், ரயில் மேலாச்சுதடி, அள்ளி வரும் புகை கண்ணில் உறுத்த தள்ளாடி மெல்ல நடந்தேனடி. நன்றி, வணக்கம்.